கீழத்தூவல்ல ஐந்து ஃபார்வர்ட் பிளாக் கட்சியோட நிர்வாகிகள் இரவோட இரவா சாப்பிட்ட கை கூட வந்து காயாம இருக்கிறப்ப எல்லாரையும் பிடிச்சு கொண்டு வந்து விசாரணை என்ற பேர்ல எஃப்ஐஆர் கூட போடலைங்க. கீழத்தூவல் கம்மாய் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு போய் அவருடைய கையையும் காலையும் கட்டி அவருடைய கண்ணையும் கட்டி ஒரே நேரத்துல வந்து அந்த ஐந்து பேரும் வந்து சுட்டுக் கொல்லப்படுறாங்க. இதெல்லாம் செஞ்சது யாருன்னா கர்ம வீரர், தர்ம வீரர், அந்த வீரர், இந்த வீரர், காவலன், தமிழனு காவலன் அப்படிலாம் சொல்லப்படுகின்ற இதே காமராஜருடைய ஆட்சி காலத்துல தான் நடக்கிறது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா மகான், இந்த தமிழருக்கு கிடைச்ச மிகப்பெரிய புண்ணியவான் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அன்னைக்கு இருந்த உள்துறை அமைச்சர் கக்கனுடைய ஆர்டரின் பேர்ல தான் வந்து இது நடந்து வந்துச்சு. இது நடந்தப்ப அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த காமராஜருடைய அறிக்கை என்னன்னு பாத்தீங்கன்னா எந்த அறிக்கையும் அவர் வெளியிடவே இல்லை. ரெண்டாவது, அடுத்த நாள் அவர் மதுரைக்கு வர்றப்ப அவர்கிட்ட வந்து கேட்கிறாங்க. இதை பத்தி கேட்கிறப்ப கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம வாயை திறக்காம வந்து அதுக்கு பதில் சொல்லாம போனாரு காமராஜர் அவர்கள், அன்றைய முதல் காமராஜர் அவர்கள். இதுல ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா வந்து வரலாறு மறக்கப்பட்ட ஒரு மனிதர் முனியாண்டி குடும்பம்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா வந்து இதே தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் எதுக்காண்டி தெரியுமா அவர் சுட்டு கொண்டாங்க? ஃபார்வர்ட் பிளாக் கட்சியோட நிர்வாகின்ற ஒரே காரணத்துக்காக அவரையும் அன்னைக்கு சுட்டு கொண்டது இந்த காமராஜர் அரசாங்கம், இந்த கக்கனுடைய அரசாங்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் வரலாற்று ஆய்வாளர் திரு CholaPandiyan அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம். இப்ப இந்த கீழத்தூவல் தியாகிகள் ஐவர் மரணம் குறித்து இப்ப பாத்தீங்கன்னா சுமார் அறுபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா இப்ப வந்து மிகப்பெரிய அளவுல பேசப்படுது. அதாவது அது அந்த சமுதாய தலைவர்கள் இந்த விவகாரத்தை தற்பொழுது மிகப்பெரிய அளவுல முன்னெடுக்கிறாங்க. அதாவது கீழத்தூவல் மரணம் நடந்த அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அனைத்து திராவிட கட்சிகளும் அவர்கள் சார்ந்த சமுதாய வாக்குகளை வாங்குறதுக்காக நாங்க அந்த தியாகிகளுக்கு அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம்னு அந்த காலத்துல பல வாக்குறுதிகள் அளித்தார்கள். அந்த கீழத்தூவல் மரணம் நடந்த அடுத்தடுத்த ஒரு குறுகிய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல அங்க அந்த அந்த நடந்த சம்பவம் நடந்த இடத்துல அந்த தூண்களுக்கு வந்து ம மலர் வளையம் செய்ய இது செய்து அஞ்சலி செலுத்தி அரசியல் தலைவர்கள்லாம் வந்துட்டு போயிட்டு தான் இருந்திருக்காங்க. காலப்போக்குல பாத்தீங்கன்னா அதை அப்படியே மறந்துட்டாங்க மக்கள். அந்த அப்படி ஒரு சம்பவம் நடந்தது போல. இது வந்து மிகப்பெரிய படுகொலை, அதாவது சாதாரண அரசியல் புரட்சியை ஏற்படுத்திய அந்த சம்பவம். இதற்கு பின்புதான் வந்து பாத்தீங்கன்னா காமராஜர் கல்லூரி மாணவன்கிட்ட தோற்கடிக்கப்படுறார். Congress ன்ற ஒரு கட்சியே Tamilnadu ல அட்ரஸ் எல்லாம் போனதுக்கு காரணமும் இந்த கீழத்தூவல் மரணம் தான்.
ஆஹ் ஆனா இப்ப இந்த சமுதாய தலைவர்கள்லாம் முன்னெடுக்கிறாங்க. திரு சினிமா தயாரிப்பாளர் சௌத்ரி தேவர் வந்து இதை வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு வீடியோ வெளியீடு பண்ணாரு. இதை பின்ன இப்ப பாத்தீங்கன்னா நேத்து நடந்த கீழத்தூவல் நினைவஞ்சல்ல பெரும் அந்த சமுதாய தலைவர்கள் பூரா அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. இப்ப இவ்வளவு நாள் இந்த இடைப்பட்ட காலங்கள்ல நீங்க, அதாவது இடைப்பட்ட காலங்கள்ல இந்த சமுதாய தலைவர்கள் அந்த கீழத்தூவல் தியாகிகளை மறந்ததின் காரணம் என்ன? இப்ப திடீர்னு தூக்கு பிடி தூக்கி பிடிப்பதற்கான அரசியல் காரணங்கள் என்ன?
முத இந்த கீழத்தூவல் இந்த ஐவர் படுகொலை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்க எப்படி பாக்குறாங்கன்றது ரெண்டாவது. பட் ஆனா வந்து இறந்தவங்க அஞ்சு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு கட்சியை சேர்ந்தவங்க. கிட்டத்தட்ட வந்து அன்னைக்கு இருந்த பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை வந்து வாளுக்கு வாள் கத்திக்கு கத்தின்னு சொல்லி நின்ற ஒரு கட்சி, ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை சேர்ந்தவங்க அந்த ஐந்து பேருமே.
ம்
அந்த காரணம் கூட வந்து பாத்தீங்கன்னா பிற்காலத்துல வந்து அது இருட்டடிப்புக்கு உண்டான வந்து ஒரு காலகட்டமா இருக்கலாம். ஏன்னா இறந்தவங்க ஐந்து பேருமே வந்து ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை வந்து சேர்த்தவங்க. நேதாஜியை வந்து தலைவர்களாக ஏற்றுக்கொண்டும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வந்து தலைவராக ஏற்றுக்கொண்ட அந்த ஐந்து மாவீரர்கள். அது வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த கீழத்தூவலை பத்தி நீங்க பேசணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுக்கு நீங்க போகணும் முத முதலாக.
ம்
ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுக்கு போகணும்னு சொல்றேன்னா வந்து அதுதான் இந்தியாவுல வந்து பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ் இந்தியாவுக்கு அதிர்ச்சி தரும் வைத்தியமாக ஆஹ் ஆயுதம் ஏந்தி இந்தியர்கள் ஆயுதம் ஏந்தி நம்மளை வந்து எதிர்த்து போராடுறாங்கன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு காலகட்டம் அது. அந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து அவர் நேதாஜி அவர்களுடைய ஆஹ் மிகப்பெரிய வந்து வலதுகரமாக இருந்தவர் யாருன்னா வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். சோ அப்படி நடக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா அன்னைக்கு ஆஹ் நேதாஜி அவர்களை வந்து ஜெயிச்சிருந்தாருன்னா இன்னைக்கு வந்து இந்த இந்தியான்றது வந்து பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருந்திருக்கும். ஆனா அன்பார்ச்சுனேட்லி வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து ஆஹ் இந்திய தேசிய ராணுவம் ஐஎன்ஏ வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து தோத்துருச்சு. ஸோ அன்னைக்கு தோற்கடிக்கப்படாம இருந்துருந்துச்சுன்னா வந்து இன்னைக்கு இந்தியாவோட வரைபடமும் சரி, இந்தியாவோட அந்த ஆஹ் தேசிய ஒற்றுமையும் சரி வந்து அது வேற மாதிரி இருந்திருக்கும். பட் ஆனா அந்த மாதிரி நடக்கல. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வந்து Congress வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள் தலைமையில இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி அதிகாரத்தை வந்து உட்கார்றாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல வந்து நேரடியாக இந்தியாவை Congress அரசு எந்த ஒரு ஆஹ் இடையூறும் இல்லாமல், எந்த ஒரு எதிர்கட்சின்ற ஒரு அந்தஸ்து கூட இல்லாமல், தன்னாட்சியாகவும் எந்த ஒரு இதுவும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா வந்து எதிர்ப்புக்கு ஆள் இல்லாம ஒரு ஆட்சி அதிகாரம் செலுத்துகின்ற ஒரு காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுன்றது. அதன் பின்பு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல அந்த சம்பவம் நடக்குது. நல்லா யோசிச்சு பாருங்களேன், ஏழு வருடம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் Congress ல இருந்தவர். Congress ல இருந்து நல்லா வந்து பார்த்தீங்கன்னா Congress வந்து வளர்த்தெடுத்தவர் தான். ஆனா பின்னாளில் வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி அடிக்கிறவன்ட்ட போயிட்டு வந்து என்னை அடிக்காதீங்க, எனக்கு வந்து அகிம்சையை கொடுங்கன்னா அது வந்து சரி வராது, எதா இருந்தாலும் சரி நம்ம நேருக்கு நேரா வந்து மோதணும்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு வங்கத்து தலைவர் வந்து அன்னைக்கு சுபாஷ் சந்திர போஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்தப்ப அவருடைய கொள்கையின் ஈர்ப்பால வந்து பாத்தீங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து Congress அகேன்ஸ்டா கிடையாது, ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கிறப்ப அது ஆட்டோமேட்டிக்காவே Congress க்கு அகேன்ஸ்டா வந்து அந்த இடத்துல மாறுது. சோ அப்பயே வந்து பாத்தீங்கன்னா வந்து நீங்க மத்த மாநிலத்துல வந்து பாத்தீங்கன்னா Congress ஐ எதிர்த்து சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய சென்றவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மிக மிக சொற்பம் தான். அன்னைக்கு வந்து அவருக்கு மிகப்பெரிய பலமா இருந்தது யார் இருந்ததுன்னா வந்து அந்த வங்காளத்தை சேர்ந்தவர்களும் பஞ்சாப்பை சேர்ந்த வந்து பாத்தீங்கன்னா சிங்குகளும், அதன் பின்பு வந்து பாத்தீங்கன்னா நேரடியா வந்து Tamilnadu டில் உள்ள, அதுவும் குறிப்பாக தென் தமிழகத்தை சேர்ந்த மக்கள் தான் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய பின்னால வந்து பாத்தீங்கன்னா அதிகமா நின்றுருந்தாங்க. நீ who is ஹூன்னு ஒரு புக்கு ஒன்று இருக்கு, Tamilnadu அரசு வெளியிட்ட புத்தகம். அந்த புத்தகத்தை வாங்கி படிச்சீங்கன்னா வந்து ஐஎன்ஏல வந்து யார் யார் இருந்தாங்க, என்னென்ன ரெஜிமெண்ட் இருந்துச்சு, அதுல யார் இறந்தாங்கன்னு சொல்லி எடுத்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தஞ்சு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா வந்து முக்குலத்தோர் தான். அதுலயும் டெல்டால வந்து பாத்தீங்கன்னா வந்து அதிகமான வீரர்கள். நீங்க இந்த இந்தியன் படத்தை கூட வந்து பாத்திருப்பீங்க, சேனாபதினு ஒரு கேரக்டர் இருக்கு பாத்தீங்களா.
ஆமா,
அதே சேனாபதின்ற ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஐஎன்ஏல ஆஹ் நம்ம டெல்டாலே வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் இருந்திருக்காப்புல, சேனாதிபதின்ற அந்த பட்டத்தோட இருந்திருக்காப்புல. அது போக ஆஹ் மன்னார்குடியில வந்து பாத்தீங்கன்னா நிறைய அகமுடையர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதை பங்கேற்றிருக்காங்க. சிவகங்கையில கள்ளர்கள், ராமநாதபுரத்துல வந்து பாத்தீங்கன்னா திருவாடனை சேர்ந்த அஞ்சு கொத்து மறவர்கள், அதன் பின்பு வந்து பாத்தீங்கன்னா வந்து குறவர்களும் கொஞ்சம் இருந்திருக்காங்க. சோ ஆனா வந்து பெரும்பான்மையா வந்து பார்த்தா முக்குலத்தோரா இருந்திருக்காங்க. அதுக்கு ஒரே காரணம் என்னவா இருக்குன்றீங்க? ஒரே காரணம் இவங்க வந்து போர்க்குடி சமூகம். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வந்து மிலிட்டரி ட்ரைப்ஸ் ஆஃப் இந்தியான்ற வந்து பிரிட்டிஷார் வரையறுக்கப்பட்டதுல வந்து இவங்க வந்து கள்ளர் மரபுல இருந்திருக்காங்க. அதன் பின்பு வந்து பாத்தீங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்ற ஒரு ஆளுமை, அவர் என்ன பண்றாருன்னா இந்த மக்களை வந்து ஒருங்கிணைக்கிறாப்புல. இந்த போர்க்குடி மக்களுக்கு வந்து ஈஸியா ஃபைட்டிங் பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஈஸியா வந்து சொல்லி கொடுத்தலாம். ஸோ அவரோட தலைமையின் கீழ் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா நேதாஜி அவர்களை சந்திக்கிறாங்க. ஸோ அதன் பின்பு என்ன ஆகுதுன்னா இங்க ஃபார்வர்ட் பிளாக்ன்ற ஒரு கட்சி வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு மிகப்பெரிய ஒரு பிரைம் ஒரு ஆல்பா லீடரா வந்து பாத்தீங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து விளங்கிக்கிட்டு இருந்தாப்புல. Tamilnadu ல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு Congress எதிர்ப்புன்றது வந்து பாத்தீங்கன்னா அப்பயே உருவாயிருச்சு. காரணம் எப்படி உருவாகுதுன்னா, நீங்க ஃபார்வர்ட் பிளாக் கொள்கையில வந்து சொல்றப்ப ஆட்டோமேட்டிக்கா Congress கொள்கையில வந்து பாத்தீங்கன்னா வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிரும்ல. அப்ப ஃபார்வர்ட் பிளாக்ன்றது வந்து பாத்தீங்கன்னா வந்து என்டையர் Tamilnadu ஃபுல்லா குறிப்பா அதுல எல்லா சமுதாயமும் இருந்தாங்க. ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில வந்து பாத்தீங்கன்னா வந்து இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட முக்குலத்தோருக்கு வந்து பாத்தீங்கன்னா முக்குலத்தோர் வர்சஸ் வந்து பாத்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர்ன்ற மாதிரிலாம் கொண்டு போயிட்டாங்க கிட்டத்தட்ட அரசியல்வாதி கிட்டத்தட்ட அறுபது வருஷம் அரசியல்ல. ஆனா அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து முனியாண்டி குடும்பம்னு ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா இதே ஃபார்வர்ட் பிளாக் கட்சி நிர்வாகின்ற ஒரே காரணத்துக்காண்டி வந்து குண்டடிப்பட்டு செத்தாப்புல. சுட்டு கொண்டது யாருன்னா வந்து கக்கன் த தலைமையில் இருக்கிற ஒரு போலீஸ் அதிகாரிகள் தான். அன்னைக்கு வந்து முதல்வராக இருந்த காமராஜர் தலைமையில தான் இது நடந்து போயிட்டுருச்சு. சோ அந்த மாதிரி வந்து ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை வந்து பாத்தீங்கன்னா வழிநடத்திட்டு வந்து முத்துராமலிங்க தேவர் வராப்புல. முத்துராமலிங்க தேவர் Tamilnadu ல அன்னைக்கு பெரிய ஐக்கானம் தான். அன்னைக்கு வந்து பார்த்தா ராமசாமி படையாச்சி வந்து நீங்க வந்து ஆஹ் Tamilnadu முதல்வராக வரணும், நீங்க ஒரு பொது சமுதாயத்திலிருந்து ஒரு பேக்வேர்ட் கம்யூனிட்டில இருந்து நீங்க வந்து தலைமை இருக்குன்னு சொன்னப்ப வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு முத்துராமலிங்க தேவர் வந்து நான் ஒரு பொது ஆளு, நான் வந்து இதுல வர முடியாதுன்னு சொல்லி ஒதுங்கி இருந்தாப்புல. இருந்தாலும் Congress க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு த்ரெட்டன். நம்ம என்னைக்கா இருந்தாலும் வந்து முத்துராமலிங்க தேவருடைய அவர் வாயை திறந்து பேசினாலே வந்து பாத்தீங்கன்னா இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா எதுக்கும் தயாரா இருக்காங்க. அதனாலதான் பிரிட்டிஷ்காரங்களே பயந்தாங்க. நீங்க வாய்ப்பூட்டு சட்டம் போட்டதுக்கு காரணம் என்ன? அவர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க சிறையில் அடைக்கலாம், எங்க வேணா வந்து என்ன தண்டனை வேணா கொடுக்கலாம், ஆனா வாய் பேசாத, வாய் திறக்க கூடாதுன்னு சொல்லி வாய்ப்பூட்டு சட்டம் ஏன் போட்டானா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஒரு மேடை ஏறி அவர் வந்து பாத்தீங்கன்னா மைக்கை பிடித்து பேசி விட்டால் அந்த இடத்தில் வந்து அந்த இளைஞர்கள் சரி அந்த பொதுமக்களும் சரி ஆயுதம் ஏந்தி போராடவும் தங்கள் உயிரை கொடுத்து போராடவும் தயாராக உள்ளார்கள், எதிர்த்து நிற்கிறார்கள்ன்ற அந்த ஒரே காரணத்துக்காண்டி தான் வந்து வாய்ப்பூட்டு சட்டத்தை வந்து போட்டாங்க. நேத்து கூட டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ எக்ஸாம்ல கூட வந்து அந்த கேள்வி கேட்கப்பட்டது. ஆனா வீரபாண்டி கட்டபொம்மனுடைய இயற்பெயர் என்ன, குமாரசாமி நாயக்கர்னு போட தெரிந்த இந்த டிஎன்பிஎஸ்சி நிர்வாகம் இந்த சட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆப்ஷன் கொடுக்குறப்ப முத்துராமலிங்க நார்னு போட்டு வச்சிருக்காங்க. இதுதான் வந்து இந்த அறுபது வருஷமா வந்து பாத்தீங்கன்னா கடந்து வந்த அந்த பயின்று வந்த நாடகம், வேற எதுவும் கிடையாது. சோ அப்ப என்ன பண்றாங்கன்னா வந்து நேருவோடைய அந்த அழுத்தத்தால வந்து பாத்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா, காமராஜர் வந்து அவருக்கு வந்து ஒரு இது இருக்கு. என்ன இருக்குன்னா, தன்னை அரசியலில் கொண்டு வந்ததே வந்து பாத்தீங்கன்னா அந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான். அவர் தான் வந்து இந்த ஆட்டுக்குட்டியை வாங்கி அந்த வரி செலுத்த சொல்லி அதன் பின்பு வந்து அவர் நிக்க சொல்லி இன்னைக்கு வந்து ஒரு தமிழக முதல்வரா முதல்வராகவே வந்துட்டார். பட் இருந்தாலும் வந்து என்னைக்கா இருந்தாலும் வந்து இவர் இருக்கிறது நமக்கு ஆபத்து, இந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை வந்து அழிச்சே ஆகணும் அப்படின்றப்பதான் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிராஜடி நடக்குது. என்ன டிராஜடினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல ஜ செப்டம்பர் மாசம் பதினோராம் தேதி வந்து இமானுவேல் சேகரன் வந்து கொல்லப்படுகிறார். இமானுவேல் சேகரன் வந்து பாத்தீங்கன்னா வந்து Congress கட்சியை சேர்ந்தவர் அவர். அந்த Congress கட்சியை சேர்ந்தவர் வந்து இறந்து போறப்ப என்ன ஆகுதுன்னா, அது Congressகாரர் இறந்து போன மாதிரி காட்டாமல் அதை வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு தலித் இறந்து விட்டார், கொன்றது வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி ஆதிக்க சமுதாயம், அது மட்டும் இல்லாம ஃபார்வர்ட் பிளாக் கட்சி அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு வந்து பாத்தீங்கன்னா வந்து கலவரங்கள் வந்து அங்கங்கே வந்து பாத்தீங்கன்னா வந்து உருவாக்கப்படுகிறது. அப்படி உருவாக்கப்படுறப்ப என்ன ஆகுதுன்னா வந்து ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை வந்து டார்கெட் பண்றாங்க. ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை சேர்ந்தவங்களை வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான நிர்வாகிகளை பூராத்தையும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா வந்து அடக்கி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறப்பதான் கீழத்தூர்ல ஐந்து ஃபார்வர்ட் பிளாக் கட்சியோட நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள், ஆஹ் அதுல மாவட்ட நிர்வாகிகள்லாம் இருந்திருக்காங்க. அந்த ஐந்து பேரையும் வந்து பாத்தீங்கன்னா இரவோட இரவா சாப்பிட்ட கை கூட வந்து காயாம இருக்கிறப்ப எல்லாரையும் பிடிச்சு கொண்டு வந்து விசாரணை என்ற பேர்ல, நல்லா கவனிச்சு பாருங்க, எஃப்ஐஆர் கூட போடலைங்க, எஃப்ஐஆரே போடல, எஃப்ஐஆர் கூட போடாம அவங்க ஐந்து பேரையும் கேப்டன் ரே பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா அன்றைக்கு முதுகுளத்தூர் சப் இன்ஸ்பெக்டரா இருந்த ஐயர், இவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் படைகளோட அவங்க ஐந்து பேரையும் வந்து பாத்தீங்கன்னா கீழத்தூவல் கம்மாய் பக்கம் வந்து பாத்தீங்கன்னா கூட்டு போய் அவர்களுடைய கையையும் காலையும் கட்டி அவர்களுடைய கண்ணையும் கட்டி அந்த ஐந்து பேரையும் ஒரே நேரத்துல வந்து கேப்டன் ரேவோட ஆர்டரின் பேரில் ஐயருடைய கமாண்ட்ல ஒரே நேரத்துல வந்து அந்த ஐந்து பேரும் வந்து சுட்டுக் கொல்லப்படுறாங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா வந்து இது அன்னைக்கு நடந்த மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை. எவ்வளவோ என்கவுண்டரை பத்தியும் எவ்வளவோ வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஆஹ் போலீஸோட அராஜகத்தை பத்தியும் ஆட்சியாளர்களுடைய அரச பயங்கரவாதத்தை பத்தியும் படம் எடுக்கக்கூடிய இந்த சினிமாவை சேர்ந்தவர்கள் அன்னைக்கு நேரடியாகவே எந்த ஒரு விசாரணையும் இல்லாமல் ஐந்து பேரையும் வந்து அன்னைக்கு சுட்டு கொண்டாங்க. ஆனா இதெல்லாம் செஞ்சது யாருன்னா கர்ம வீரர், தர்ம வீரர், அந்த வீரர், இந்த வீரர், காவலன், தமிழன் காவலன் அப்படிலாம் சொல்லப்படுகின்ற இதே காமராஜருடைய ஆட்சி காலத்துல தான் நடக்கிறது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா மகான், இந்த தமிழருக்கு கிடைச்ச மிகப்பெரிய புண்ணியவான் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அன்னைக்கு இருந்த உள்துறை அமைச்சர் கக்கனுடைய ஆர்டரின் பேர்ல தான் வந்து இது நடந்து வந்துச்சு. சரி, இவ்வளவு பெரிய ஒரு ஜனநாயக படுகொலை நடக்குது, இவ்வளவு பெரிய வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு தமிழின படுகொலை நடக்குது. இது நடந்தப்ப அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த காமராஜருடைய அறிக்கை என்னன்னு பாத்தீங்கன்னா எந்த அறிக்கையும் அவர் வெளியிடவே இல்லை. ரெண்டாவது, அடுத்த நாள் அவர் மதுரைக்கு வர்றப்ப அவர்கிட்ட வந்து கேட்கிறாங்க. இதை பத்தி கேட்கிறப்ப கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம வாயை துறக்காம வந்து அதுக்கு பதில் சொல்லாம போனாரு காமராஜர் அவர்கள், அன்றைய முதல் காமராஜர் அவர்கள். கக்கன் அவர்கள் ஒரு உள்துறை அமைச்சராக இருக்கிறப்ப போலீஸ் மினிஸ்டரா இருந்தவர், அவருடைய காலகட்டத்தில் நடந்த இந்த படுகொலை பத்தி கொஞ்சம் கூட வாயை துறக்காம வந்து பாத்தீங்கன்னா கடந்து சென்றவர் தான் இந்த கக்கன் அவர்கள். சரி, இது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க முக்குலத்தோருக்கு எதிரான விஷயம் நடந்ததா அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுவும் கிடையாது.
ம்
ஏன்னா இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உளுத்திமடை, மலவராயனேந்தல், அதன் பின்பு வந்து பாத்தீங்கன்னா கீரந்தை உள்ளிட்ட கிராமங்கள்ல வந்து அடுத்து மீண்டும் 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 இந்த படுகொலை நடக்குது.
ம்
வீடு புகுந்து வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆமா போலீஸ் அராஜகம், விருந்துக்கு சாப்பிட வந்தவங்களை வந்து பாத்தீங்கன்னா சாப்பாட்டு கையோட வந்து புடிச்சு இழுத்துட்டு போய் வந்து மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா அடித்தும் துப்பாக்கியில் சுட்டும் கொண்டாங்க.
போலீசாரால். ம்
இதுல ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா வந்து வரலாறு மறக்கப்பட்ட ஒரு மனிதன் முனியாண்டி குடும்பம்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா வந்து இதே தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் எதுக்காண்டி தெரியுமா அவர் சுட்டு கொண்டாங்க?
ம்
ஃபார்வர்ட் பிளாக் கட்சியோட நிர்வாகின்ற ஒரே காரணத்துக்காக அவரையும் அன்னைக்கு சுட்டு கொண்டது இந்த காமராஜர் அரசாங்கம், இந்த கக்கனுடைய அரசாங்கம் அன்னைக்கு சுட்டு கொண்டாங்க. ஆனா இதெல்லாம் தெரியாம இன்னைக்கு இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயமும் சரி, மற்ற அரசியல் கட்சிவாதிகளும் சரி, இன்னைக்கு அந்த முதுகுளத்தூர் பகுதியையும் ராமநாதபுரம் பகுதியையும் ஒரு கலவர பூமியா மாத்தி வைத்திருக்காங்க. அன்னைக்கு வந்து ஏன் முனியாண்டி குடும்பம் வந்து சுட்டு கொண்டாப்புல காமராஜர் அவர்கள் ஏன் சுட்டு கொண்டாங்க? எவ்வளவு பெரிய அரச ஒரு அரச பயங்கரவாதம் அது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பதினாலு நபர்கள், எந்த ஒரு தவறும் செய்யாதவர்கள், எந்த ஒரு குற்ற பின்னணி இல்லாதவர்கள், ஃபார்வர்ட் பிளாக் கட்சியோட நிர்வாகிகள் என்பதற்காகவே அதுல ரெண்டு பேர் வந்து பாத்தீங்கன்னா வந்து சேர்வை எனக்கு என்ற முக்குலத்தோர் இருக்கிற அகமுடையார் சமுதாயத்தை சேர்ந்தவர். ஆனா இது வரைக்கும் அகமுடையாரோட தனித்துவ அரசியல் பேசுறவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த இறந்து போன அந்த ரெண்டு அகமுடையாரை பத்தி பேசியிருக்காங்கன்னா பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட நோக்கம் அது கிடையாது. இல்ல எவ்வளவோ வந்து பாத்தீங்கன்னா வந்து தேவேந்திர குல வேளாளர்களுடைய படுகொலை பத்தி பேசுகின்ற கிருஷ்ணசாமி அவர்களோ, ஜான் பாண்டியன் அவர்களோ, இல்ல மற்றவர்களோ வந்து பாத்தீங்கன்னா முனியாண்டி குடும்பனுடைய படுகொலை பத்தி பேசியிருக்காங்களா? பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய அரசியல் நிலைப்பாடு வேற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு தேவை வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசியல், இந்த பொது இந்த தேர்தல் அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து பணம் சம்பாதிக்கணும், அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் இருக்காங்க. இல்லைன்னா முனியாண்டி குடும்பம்னு ஒருத்தர் கேரக்டர் இருந்ததே யாருக்காவது தெரியுமா? அந்த இரண்டு அகமுடையார்கள் பத்தி யாருக்காவது தெரியுமா? யாருக்கும் தெரிந்த வாய்ப்பு கிடையாது. சோ அந்த மாதிரி அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கு எதிராக நடந்த மிகப்பெரிய ஒரு அரச பயங்கரவாதம் தான் வந்து இந்த கீழத்தூவல் ஐவர் படுகொலை. அது மட்டும் இல்லாம இதுல ஏதோ வந்து ஒரு ஐவர் படு ஒரு அஞ்சு பேர் சுட்டு கொண்டுட்டாங்க, படுகொலை நடந்துருச்சு அப்படின்னு நீங்க வந்து கடந்து போகாதீங்க. யோசித்து பாருங்க. கேள்வி கேட்டால் நீங்கள் கொலை செய்யப்படுவீர்கள் என்ற ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்த அந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சியோட நிர்வாகிகளும் அந்த நிர்வாகிகளை வைத்துதான், அந்த உறுப்பினரை வைத்துதான் பிற்காலத்தில் மிகப்பெரிய ஒரு ஒரு ஆளுமையாகவும் பத்துக்கும் மேற்பட்ட எம்எல்ஏ கொண்டு வந்தார் ஐயா பி கே மூக்கையா தேவர்.
ம்.
ஆனா அந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சியோட நிலைமை இன்றைக்கு என்னவா இருக்குன்னு யோசித்து பாருங்க. ஒரு எம்எல்ஏ கூட ஆக முடியாத ஒரு காலகட்டத்தில் இருந்து நிற்கிறோம். யோசித்து பாருங்க. இந்த பதினாலு பேரோட தியாகத்துக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? இளைஞர், இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தின் தேவர் சமுதாயத்தின் இளைஞர்கள் நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? இந்த பதினாலு பேர் படுகொலை, ஃபார்வர்ட் பிளாக் கட்சியோட நிர்வாகின்ற ஒரே காரணத்துக்காண்டி கொலை செய்யப்பட்டவர்கள், Congress கட்சியை எதிர்த்து வந்திருவார்களோ என்ற அச்சத்தில் கொலை செய்யப்பட்டவர்கள், என்றைக்கா இருந்தாலும் இந்த தேவர் சமுதாயம் எந்திரிக்க கூடாது என்றதுக்காகவே கொலை செய்யப்பட்டவர்கள், இவர்களுடைய இந்த பதினாலு உயிர்களுடைய ஆன்மாக்களுடைய ஆன்மாக்களுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? இந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சி என்ன பதில் சொல்ல போகிறது? இன்றைக்கு இந்த தமிழக அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போகிறது? இந்த கீழத்தூவல் ஐவர்ல அந்த படுகொலைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா வந்து அந்த மக்கள்லாம் போயிட்டு வந்து சாரசாரியா அங்க ஒரு நினைவஞ்சலி செலுத்தணும்னு சொல்லிதான் வந்து நம் பொதுமக்களுடைய ஆசையே. ஆனா அதை வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட நிர்வாகம் சரி, மாவட்ட காவல்துறையும் சரி வந்து அதை அனுமதி மறுத்துட்டே இருந்தாங்க. ஆனா முத முதலா வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு அறிவுபூர்வமாக அண்ணன் பி எம் டி எஸ்ராஜ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து நீதிமன்றத்தை போய் அணுக ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஒரு ஜனநாயக நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஐந்து பேர் வந்து பாத்தீங்கன்னா படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க, அதுக்கு ஒரு நினைவஞ்சலி செலுத்த கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜனநாயக ஒரு ஜனநாயகத்தை ஒரு இருக்கிற ஒரு ஒரு நபருக்கு வந்து ஒரு இது இல்லையா அப்படின்னு சொல்லி அவர் நேரடியாக நீதிமன்றத்துக்கு போனாப்புல. நீதிமன்றமும் வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட நிர்வாகத்திற்கும் மாவட்ட காவல்துறைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொட்டு கொட்டி நீங்க வந்து இதை பத்தி என்ன சொல்லுங்க, பதில் சொல்லி ஆகணும்னு சொல்லி வந்து சொன்னாப்புல. ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் பி எம் டி இசைராஜ் அவர்களுடைய அந்த பங்களிப்புன்றது வந்து இந்த நேற்று நடைபெற்ற அந்த நினைவேந்தலுக்கு ஒரு கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் வந்து அவர் தான் காரணம்.
ஏதோ வந்து கற்பனை வீரர்களுக்கெல்லாம் வந்து மணிமண்டம் கட்டி கொடுக்கின்ற இந்த இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கம் சரி, இப்ப இருக்க அரசாங்கம் சரி, ஆனா udhayanidhi stalin அவர்கள் வந்து மறைமுகமாக இதுக்கு மணிமண்டம் கட்டி கொடுக்கறதாக வந்து பாத்தீங்கன்னா சில முக்கியமான வந்து நம்பகத்தகுந்த ஒரு வட்டாரத்திலிருந்து தகவல் வருகிறது. அப்படி செய்து கொடுத்தார்கள் என்றால் நிச்சயம் இந்த சமுதாயமும் சரி, அந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சியும் சரி, DMK அரசாங்கத்திற்கு ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து நன்றி மறவாமல் இருப்பார்கள், இந்த மக்கள் நன்றி மறவாமல் இருப்பாங்கன்றதை வந்து நான் இந்த பேட்டி வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.